இது ராஜாக்க மங்கலம் பகுதி, குமரி மாவட்டம். ராஜாக்க மங்கலம்னா அரசர்களுக்கு வீடு இருந்த ஒரு ஏரியா. அவங்க என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய இயற்கையில் அந்த ஊரில் பண்ணி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஊரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐயா வழி அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தவறாக நினைக்காதுக்கு இந்த மாதிரி குறிப்பிட்டிருப்பாங்க. நானும் வந்து ஐயா வழி பக்தர், ஐயா வைகுண்டர்னு சொல்லுவாங்க. அவருக்கு வந்து அவருக்கு நிழல் தாங்கல், அதாவது அதுக்கு நிறைய கோயில், அந்த கோயிலை தாங்கக்கூடிய தாங்கல்னு சொல்கிறது தாங்கக்கூடிய இடங்கள் ஒரு நிறைய இருக்குது. அம்பலப்பதி, முட்டப்பதி, அந்த மாதிரி ஒரு ஏழு இடம் இருக்குது. இந்த ஊர்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ஒரு தவறு செய்தேன்னா சாமிகிட்ட போய் சாமி நான் இந்த தவறு செய்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஊர் வழக்கப்படி ஒரு தேங்காயும் ஒரு எலுமிச்சங்காயும் கொண்டு போகிறது வழக்கம். அவங்க வந்து நம்ம கையிலேருந்து வாங்கி நம்ம தலையை சுற்றி கடலில் கொண்டு போட சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு உணவு சங்கிலி, உணவு முறை. இப்போ தவறாக நினைக்காதுங்க. இப்போ எனக்கு பெட்ரோலு பைக்கு போடுறதுக்கு இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த பகுதியிலே நான் தேடினேன்னா அது இருபத்தஞ்சி முப்பது தேங்காய் கிடைக்கும். அதை விற்று பசியாக இருக்கிறவனுக்கு பசியாக போக்குறது, பிள்ளைகளுக்கு புஸ்தகம் வாங்க வர முடியும். அப்போ இந்த ஐயா வழின்னு சொல்கிற வழி வந்து ஒரு பெரிய வழி, சின்ன வழி கிடையாது. பொதுவாக நிறைய மக்கள் இதை பயந்து இதை கையில் எடுக்க மாட்டாங்க. நான் வந்து எப்போ பசியாக இருந்தாலும் இது கடற்கரையில் வந்து இதுகளை எடுத்து சாப்பிட்றது வழக்கம். இந்த ஊரில் எப்படியும் நிறைய தேங்காய் இருக்குது. இதில் இதில் வந்து இங்கே பாருங்கள், ஃபுல் தண்ணியோட ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. அந்த கால பெரியவங்கள் நமக்கு செய்து வச்சிருக்கிற உணவு முறைகளை பாருங்கள். பல உயிர்களை காப்பாற்ற தான் மதம் இருந்திருக்கு. அதில் அந்த ஐயா வழி நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த கோயிலுக்கு போனாலும் அங்கே உங்களுக்கு திங்கிறதுக்கு எதுவாக தருவாங்க.
கடல்ல இந்த தேங்காய் தான் கிடைக்குது.
ஆமாம், கடலில் கிடைக்கிறது எல்லாமே ஒரு தொண்ணூறு பர்சன்ட்டு இங்கே தான். மலேசியா, ஸ்ரீலங்காவிலேருந்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வருது. இது மொட்டை தேங்காய் இருக்கிறதெல்லாம் எங்கள் ஊர் தேங்காய் தான். மற்றது வந்து தோலோடு தான் வரும்.
ஐயா, இப்பயும் இந்த நடைமுறைகள் கடைபிடிக்கப்படுதா?
இன்றைக்கும் கடைபிடிக்கப்படுது. நானும் பண்ணுறேன்.
நீங்களும் பண்றீங்க.
ஆமாம், நான் ஏன்னா ஐயாவழி ஆள். ஐயாவழி வந்து அன்புக்குடி மக்கள்னு சொல்லுவாங்க. அந்த அந்த ஒரு ஒரு கூட்டம், ஒரு குழு, அந்த மாதிரி அன்புக்குடி மக்கள்னு இன்றைக்கும் பேசுகிறாங்க. நானும் அந்த அன் அன்புக்குடி மக்கள் க குரூப்பில் தான் இருக்கேன். அதனால் பாருங்கள், இயற்கை முறையாக உணவு சங்கிலி மதத்தின் பேரால், அது மதம் கிடையாது ஆக்சுவலாக, ஒரு கொள்கை இது இன்றைக்கும் நாங்கள் கடைப்பிடிக்கிறோம். இங்கே பாருங்கள், உணவு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பொதுவாக சாமிக்கு சின்ன தேங்காய் தான் படைப்பாங்க. இது நல்ல பக்தர்னு நினைக்கிறேன். சூப்பரான தேங்காய் படைச்சிருக்காரு.
ஐயா, இந்த தேங்காய் கடல்ல போட்டு எவ்வளவு நாள் இருக்கும்?
இது போட்டு எப்படியும் ஒரு மூணு மாதமாவது இருக்கும்.
மூணு மாசம் கெடாம இருக்கா?
ம், கடாமல் இருங்க பாருங்கள்.
ஏன் அது கடல்ல போட்டா கெடாம இருக்குதா?
உண்மையாகவே தெரியாது, ஆனால் வாழையடி வாழையாக அதை பண்ணிட்டு வரோம்.